Welcome back to A to Z Carpets and Wallpapers. கோயம்புத்தூர்லயே மிகப்பெரிய வால்பேப்பர் ஷோரூம் வந்து இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இதுல என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, என் நம்பர் ஆஃப் கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா வால்பேப்பர்ஸ் வந்து ரெடி ஸ்டாக்ல வந்து நம்ம வச்சுட்டு இருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப்புக்கும் மற்ற ஷாப்புக்கும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன டிஃப்ரெண்ட், என்ன கம்பேரிசன் பார்த்தீங்கன்னா, மற்ற ஷாப்ஸ்ல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேட்லாக்ஸ் வச்சிருப்பாங்க. கேட்லாக்ஸ் வச்சுட்டு ஸோ கேட்லாக்ல வந்து டிசைன்ஸ் வந்து காமிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம ஷாப்ல அப்படி கிடையாது. எல்லா கலெக்ஷன்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஸ்டாக்ல நம்ம வச்சிருக்கோம்.
Go.
Wallpaper and paste so ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு, கேரளா எல்லாமே வந்து நம்ம டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம்.
Go.
கண்டிப்பா நம்ம ஷாப் வந்து நீங்க விசிட் பண்ணி பாருங்க. ஸோ நம்ம ஷாப் எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு பாத்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு, துடியலூர். துடியலூர் இருந்து நெக்ஸ்ட் ஷாப் வடமதுரை, ஆக்சிஸ் பேங்க்கு கீழே ஆக்சிஸ் பேங்க்கு கீழே தான் நம்ம ஷாப் வந்து இருக்கிற நம்பருக்கு நீங்க கால், ஏதாவது டவுட்னா நீங்க ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க.